இப்போ நம்ம சென்னை முதல் எடுத்துப்போம் இதில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்பரேட்டர்ஸ் பகுதி செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தையை எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட் வெளியிடுவோம் அவங்க எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தங்கள் குழந்தைகளை சேர்த்து இருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க உங்கள் குழந்தை ஹிந்தி படிக்கலாம் சென்ட் சைன்ஸ் ஸ்கூலுக்கு போகலாம் அங்கே சம்ஸ்கிருதம் படிக்கலாம் ஆனால் சாதாரண ஏழு விவசாயி ஏழு தொழிலாளி தமிழாம் அவங்க குழந்தைய படிக்க வைக்கப்படாத அதை தடுக்க நான் நீங்கள் பொதுமக்களுக்கு மக்களுக்கு இடஞ்சல் இல்லாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வைத்து தான் இதற்கு வழக்கு தொடரப்பட்டது அதுவே நீதிமன்றம் அதை கவனிச்சிருக்கு அதோட அந்த கண்டிஷன்ஸ் போட்டு அது இப்ப நடத்தி வந்து அப்போஸ் பண்ண நிலைமையில

அறுபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க இந்த சாராய அரசாங்கத்தின் சாதனையில் அதனால் அதெல்லாம் பற்றி நம்ம இன்னமும் இருக்கிற லைவ் இஷ்யூஸ் அதை பற்றி பேசுவோம் நன்றி சரி சவுதிக்கு போய்ட்டு வந்தாரே முதலமைச்சர் அப்போ நிறைய ஈர்த்துண்டு வந்தார்ல அது எவ்வளவு இன்வெஸ்ட் ஆகிருக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒயிட் பேப்பர் கொடுக்க சொல்றேன் ப்ரீவியஸ் இன்வெஸ்ட் அது எவ்வளவு ஆயிருக்கு ஏன்னா ஏதோ அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகணும் குடும்பத்தோட சக அமைச்சு நினைச்சார் மகிழ்ச்சி வரவேற்போம் அனுபவம் எதுவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் புதுப்பித்தல் மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற திருவிழாவானது நாடு முழுவதும் துவங்கி இருக்கிறது டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தேசிய தலைவர் திரு நத்தா அவர்கள் உறுப்பினராக சேர்த்து இந்த இயக்கமானது துவங்கப்பட்டிருக்கிறது பிஜேபியினுடைய விதிமுறைகளின்படி ஆறாண்டுக்கு ஒரு முறை அனைவருமே உறுப்பினரை புதுப்பிக்க வேண்டும் அதனால் நம்ம இருபத்தி ஐந்துலேருந்து உறுப்பினர் துவங்குற பருவத்துக்கு இப்போ நாம் ஆரம்பிச்சிருக்கோம் பத்தொம்பதுல ஒரு தினம் நடத்தியிருக்கணும் ஆகவே இன்றைய தினம் நம்ம தமிழகத்தில் குறைந்தது பூத்துக்கு இரநூறு பேர் சேர்க்க வேண்டும் என்கின்ற குறிப்பு தரப்பட்டு இருக்கிறது அதே மாதிரியாக ஒட்டு ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கிறதுங்கிறது முடிவாகியிருக்கு இது அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த உறுப்பினர் சேர்த்து நடத்தி முடிக்க வேண்டும் ஆகவே இது தொடர்பாக இது தொடர்பாக கட்சியிலே அனைத்து மட்டங்களிலும் பயிற்சியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது அதாவது பூத்தளவில் இருக்கின்ற கட்சியினுடைய காரியகர்த்தர்கள் அதுக்கு மேலே ஐந்து பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திரம் அந்த சக்தி கேந்திரத்துக்கு ஒரு பொறுப்பாளர் அதுக்கு பிறகு ஒன்றியம் அல்லது நகராட்சி அதனுடைய உறுப்பினர் சேர்ப்பு குழு ஒரு ஒரு ஒன்றியம் அல்லது நகராட்சிக்கு ஐந்து உறுப்பினர் கொண்ட குழு போடப்பட்டிருக்கு அதே மாதிரி எல்லா மாவட்டங்களுக்கும் ஐந்து உறுப்பினர்கள் கொண்ட உறுப்பினர் சேர்ப்பு குழு போடப்பட்டிருக்கு இவர்கள் அனைவருமாக இந்த இயக்கத்தில் உறுப்பினர் சேர்ப்பு எப்படி நடக்குதுங்கிறத பற்றி அவர்கள் மேற்பார்வையிடுவார்கள் அதோடு மட்டுமில்லை செப்டம்பர் இருபத்தி ஐந்திலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் எந்த பகுதிகளில் உறுப்பினர் சேர்ப்பு குறைவாக இருக்குது எந்த கிராமங்களில் எந்த சமுதாயத்தில் அந்த மாதிரியாக ரிவ்யூ பண்ணி ஒரு மிட் ரிவ்யூ செப்டம்பர் இருபத்தி ஆறிலேருந்து முப்பது வரை செய்து மீதி அக்டோபர் ஒன்றுலேருந்து பதினைந்து காலகட்டத்தில் இந்த குறைபாடுகளை கலைந்து எல்லா இடங்களிலும் உறுப்பினர் இருக்கணும் எல்லா சமுதாயத்திலையும் உறுப்பினர் இருக்கணும் என்கூடிய ஒரு விதத்தில் இது திட்டமிடப்பட்டிருக்கு ஆகவே இது சக்சஸ்ஃபுல்லாக நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இதுதான் நான் சொல்கிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இன்னிலேருந்து நீங்கள் நேற்று கணக்கு வச்சிக்கலாம் செப்டம்பர் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை அமைப்பு மாவட்டங்களுக்கு குழு அதாவது ஒரு கோடி உறுப்பினருங்கிறது பழைய உறுப்பினர்கள் புதுப்பித்ததும் ஏன்னா இன்னைக்கு மாண்பதும் பிரதமர் முதல் உறுப்பினராக சேர்ந்துருக்காருனா முதல் நம்பர் நீங்கள் பார்த்துருக்கலாம் இந்த வீடியோவிலையே அதுலேருந்து ஆரம்பிச்சு ஆகவே ஏற்கனவே இருக்கின்ற உறுப்பினர்களை புதுப்பிக்கிறது புதிய உறுப்பினர்கள் சேர்க்கறது எல்லாம் சேர்த்து ஒரு கோடி அப்படின்னு ஐம்பத்தி ஆறு கோடி இருக்குது ஐம்பத்தி ஆறு லட்சம் தமிழ்நாட்டில்

ஒன்றுலேருந்து அஞ்சு வரை ஒன்றுலேருந்து பத்து வர மிடில் ஸ்கூலாக இருந்தால் எத்தனை ஸ்கூலில் லெஸ் தேன் டென் மெம்பர் ஒன் டிஜிட்டில் இருக்கிறது தமிழ்நாடு அரசு பள்ளியில் இருக்குது யோசிச்சு பார்க்கணும் அதே மாதிரியாக ஒரு சர்வே என்ன சொல்லுது எட்டாவது படித்த பையனுக்கு அஞ்சாவது பாடம் படிக்க வல்லங்கிறாங்க தமிழ் பாடம் ஆகவே இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகள் இருக்குது இது மேலே இது வரைக்கும் இருக்கு ஹையர் எஜுகேஷன் வர தமிழ்நாட்டில் இருபது சதவீதத்துக்கு கம்மியாக பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜஸ் எத்தனை ரெண்டு மெடிக்கல் காலேஜும் நில் ரிசல்ட்டு அதனால் நாம் நம்ம முதுகிலே நாம் தட்டிக்கிறது இல்லைன்னா யூ ஸ்க்ராச் மை பேக் ஐ வில் ஸ்க்ராச் யுவர் பேக்குன்னு பொன்முடியை துரைமுருகன் சொரிஞ்சு விடுறது துறைமுருகனை பொன்முடி சொரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இந்த திரௌடியின் ஸ்டாக் ஆட்சி அதனால லெட்டர் ஃபர்ஸ்ட் அண்ட் அனலைஸ் எவ்வளோ மோசமாக இந்த நிர்வாகம் ஒன்றும் இல்லை நான் கேட்குறேன் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரியில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஃபேக் ஆதார் கார்டு கொடுத்து ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கார் வாட் இஸ் இட்ஸ் நான் சென்ஸ் இதுக்கே பொன்முடியவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கணும் வெட்கம் இருந்தால் பண்ணியிருப்பாங்க அது இல்லை நோ சென்ஸ் ஆஃப் ஷேம் இஸ் லெஃப்ட் இன் தம் அதனால் இவங்க வந்து தே ஆர் க்ளோட்டிங் ஓவர் ஃபால்ஸ் ஹுட் ஆகவே நாம் அதை பற்றி பேசுவோம் இன்றைக்கி வந்து தனியாக நீங்கள் பார்த்தா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தொள்ளாயிர கணக்கில் சம்பளம் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பளம் ஆனால் தனியார் பள்ளியோட ரிசல்ட் இஸ் பெட்டர் ஏன் தனியார் பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் போகிறாங்க அவை இது பற்றியெல்லாம் முதல் இந்த ரெண்டு கல்வி அமைச்சரும் அரசியல் பண்ணாமல் முதல் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரோட உட்காருங்கிறேனா ஐ வில் டீச் யூ ஹவு டு ரன் யுவர் மினிஸ்ட்ரிங்கிறேனா அந்த மாதிரியாக இவர்கள் மினிஸ்ட்ரியை கவனிங்க அந்த நிர்வாகத்தை கவனிங்க என்ன இருக்குது பள்ளிக்கூடத்தில் குழந்தைகள் இன்றைக்கும் மரத்தடியில் உட்காந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் இருக்குது தமிழ்நாட்டில் இவ்வளோ வருஷம் இருந்தால் இப்போ ஐம்பத்தேழு வருஷம் திரபடியன் ஸ்டாக் ஆச்சு தானே வாட் ஆப்பன் டு தேர் எஃபிஷியன்சி அதனால் வெறுமுன்னா தம்பட்டம் அடிச்சுக்க வேண்டாம் உண்மை நிலையை உணர்ந்து நடவடிக்கை எடுக்கட்டும் அவங்க சொல்லலை ஃபிகர் அதுதான் ஏன்னா மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்தி பிரச்சார சபாவில் இந்த ஆண்டு பரீட்சை கொடுத்துருக்காங்க அதனால் அதோடு இல்லை இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி ஆங்கிலம் அது தவிர ஏதேனும் ஒரு இந்திய மொழின்னு தானே இருக்குது ஏன்னா நானூறு பக்கத்துக்கு மேல் இருக்கின்ற திரு கஸ்தூரங்கன் அவர்களோட அறிக்கையை ஒரு பக்கம் விடாமல் முழுசாக படித்தேன் அதனால் அப்படி இருக்கிறத எப்படி அதை மறுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ரைட் இருக்குதுன்னு கேட்குறேன்னா இப்போது கோயம்புத்தூர் அந்த பார்டரிங் ஏரியாவில் இருக்கிற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு மலையாளம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கலாம் அதே மாதிரியாக கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் இருக்கிறவங்க கன்னடம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கலாம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய எண்ணிக்கையில் தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர் இருக்காங்க அவங்க குழந்தை தெலுங்கு படிக்கிறத தடுக்கிறதுக்கு கூவாரியும்ங்கிறேன் அந்த வாய்ப்பை கொடுங்க ஏன்னா அதோடு இல்லை நீங்கள் இந்த கேள்வி கேட்டதை நான் வரவேற்கிறேன் என்னோட மனசில் இருக்கிறது உங்கள் மூலமாக தான் நான் எங்கள் தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் இப்போ நம்ம சென்னை முத எடுத்துப்போம் இதில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்பரேட்டர்ஸ் பகுதி செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தையே எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட்டு வெளியிடுவோம் அவங்க எல்லோரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தங்கள் குழந்தையில் சேர்த்துருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க உங்கள் குழந்த ஹிந்தி படிக்கலாம் சன்ட் சைன்ஸ் ஸ்கூலுக்கு போகலாம் அங்கே சம்ஸ்கிருதம் படிக்கலாம் ஆனால் சாதாரண ஏழை விவசாயி ஏழை தொழிலாளி தமிழன் அவங்க ஒழுங்கை படிக்க வைக்கப்படாத அதை தடுக்க யாருங்கிறேன் நான் நீங்கள் அதனால் மோஸ்ட் நெகட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய ஆட்டிடியூட மாற்றிக்கணும் சார் மெம்பர்ஷிப் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா சார் ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பீப்புள் கிரிமினல் பேக்ரவுண்ட் நிறைய பேசி எந்த குற்றச்சாட்டு இருக்குது ஒரு விஷயம் இருப்போம் இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியில் யாருக்கும் சொல்லாமலே டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோரில் சேர்க்கலாமா இல்லையா வெளியில் தெரிய போகிறதில்ல சேர்க்கலாம் அதனால யார் வேணால் சேர முடியும் ஆனால் நாம் பொறுப்பு கொடுக்கும் பொழுது அவங்களோட ஆண்ட்ரன்சூரன்ஸ் என்ன அப்படிங்கறத பார்த்து நிச்சயமாக செய்யும்

சே இதில் பணியில் இருந்தவருக்கு சரியான முறையில் கவனிக்க முடியாம ஒரு காவல்துறை அதிகாரியே இறந்து போயிருக்கார் இல்லையா இதுக்கு ஏற்பாடு கவனிக்கும்போது இன்னைக்கு கூட ஏதோ மிஸ்ஹாப்மனிங் நடந்ததுன்னு எனக்கு தகவல் ஐம் நாட் ஷூர் ஆஃப் இட் அதனால் சட்ட விதிமுறைகள் சாலை இருக்கிறது பொதுமக்களுக்கு இடஞ்சல் இல்லாமல் இருக்கிறது

நீதின கண்டிஷனல் பண்ணிட்டு அது தேவையில்லை கிருஷ்ணகிரி அந்த பாதிக்கப்பட்ட பொன் அந்த விஷயம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அறுபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க இந்த சாராய அரசாங்கத்தின் சாதனையில அதெல்லாம் இருக்கிற லைவ் அதை பத்தி பேசணும் நன்றி எது இதுவரை எவ்வளவு ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கு நானூறு கோடி இல்லை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட இருந்து இருபது போட்டிருக்கேன் சரி சவுதிக்கு போய்ட்டு வந்தாரே முதலமைச்சர் அப்போ நிறைய ஈர்த்துண்டு வந்தார்ல அது எவ்வளவு இன்வெஸ்ட் ஆகிருக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒயிட் பேப்பர் கொடுக்க சொல்றேன் ப்ரீவியஸ் இன்வெஸ்ட் அது எவ்வளவு ஆயிருக்கு ஏன்னா ஏதோ அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகணும் குடும்பத்தோட சக அமைச்சர்களுடன் நினைச்சார் என்ன அதனால் அது பண்ணட்டும் அதனால் மூலதன வருமானால் மகிழ்ச்சி வரவேற்போம் ஆனால் முன் அனுபவம் அதில் எதுவும் வரலங்கிறது நன்றி இப்போ தேசிய அளவில் இருக்கின்ற இது சம்பந்தமான விஷயங்கள் பற்றி நம்ம திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் கட்சியினுடைய மாநில இணை பொறுப்பாளர் அவர் பேசுவார் வெரி ப்ரீஃப்லி ஐ எம் கங்க்ராச்சுலேட்டிங் ஹெச் ராஜாஜி பின் அப்பாயிண்டட் எஸ் கன்வீனர் ஆஃப் திஸ் கோஆ்டினேஷன் கமிட்டி பை ஜே பி நட்டாஜி அலாங் வித் ஃபைவ் மெம்பர்ஸ் தி மெயின் எய்ம் ஆஃப் திஸ் கோவாடினேஷன் கமிட்டி on behalf of president, since he is pursuing his fellowship in oxford university. in this brief period, they will coordinate, they will facilitate day-to-day -day affairs, especially membership drive, and also wherever, whenever necessary, agitational approach also on the misdeeds, failures, misrule, corrupt practices, undemocratic methods of the ruling dmk and congress party alliance uh, government. that is also simultaneously the party will be geared up and I'm happy the target of Tamil Nadu BJP for one crore membership with the inspirational leadership of Narendra Modi ji under the guidance of Nadaji. ji we are going to reach the target lot of enthusiasm Tamil Makkal everywhere the Bharti Janata Party Karyakarthas will reach I am conveying my valtical to the committee and entire Tamil Nadu BJP committee definitely we will reach the target and uh, uh, if anything, any aspects, uh, party related matters, I command is there, we are the in-charges, Sarvind Menon and myself, and also by informing the State President, any all, naturally, no new appointments will be occurred in this, during the process of this membership drive, this 45 days, whatever the period, two months. If, if necessary, definitely, prior permission from the National President, National Committee and uh, by informing the president, the committee will move forward. They have given free hand, and uh, is a right person, experienced person, and well acquainted from for terminal politics, day-to-day -day affairs. Definitely, they will discharge their duties. Whatever party has given uh, them the duty to deliver, along with Karpooraganamdoji here uh, and uh, other members also, he will coordinate everything along with uh, other committees, district committees, state office bearers just I am conveying Valtical through you and also uh, other things already addressed and just for this purpose for inauguration purpose on behalf of all India committee I am representing today's inauguration function by conveying my Valtical. Thank Sir, you. which <laughs> There are a lot of actions in their party now. After fifty six factors, you have a target of control. Do you think that uh, these are all uh, the momentum to attract in the upset uh, opposition or uh, uh, this is the time for you to make sure your... Yes, brother, actually our our target is aim is primary aim is to strengthen our party. That is our first priority. And whatever you are saying about other political parties, they are our opponents. They contested on our candidates. Now, the thing, whatever you want to raise, we will concentrate, whoever is with us, within ND Alliance partners, definitely we will move with them. And under the leadership of Modi Ji, we will move forward. And uh, our political opponent, naturally, our priority is the targeting the DMK misrule and exposing their anti-people policies. That is our... People's perception as a political party definitely will move forward, and other things, whatever it may be, within the core committee. And whenever, wherever it occurs, our I command will take a call. But our priority as of now is to enroll maximum members to reach the target, strengthening our own party. That is that's all I want to say. Forty-five days. Uh, இப்போ ஏர் ராவிங் த டார்கெட் ஆவிங் த ரிசீவிங் தி ஸ்பிரிட் ஆஃப் தட் டெஃபனெட்லி வில் ரீச் த டார்கெட் ஓகே தேங்க் யூ நீங்கள் நம்ம வந்து பொறுப்பு எதிர்பார்த்து பாஜக அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க தமிழக தனத்தால் இப்போ உருக்களிச்சோம் பொறுப்பில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா அவங்களுடைய அந்த விஷயம் அவங்க சொன்னதை பட் இஸ் நாட் உயில் டேக் கேர் ஆஃப் எவ்ரிபடி டிஸ்கஸ் எவ்ரி திங் நத்திங் டூ இன் தட் வே வித் திஸ் இஸ் எ பிக் ஃபேமிலி இந்த உறுப்பினர் சேர்ப்பு திருவிழா இது மெம்பர்ஷிப் சதசியதா பருவு அது உறுப்பினர் சேர்ப்பு திருவிழா பருவம் என்று நாம் அழைக்கிறோம் அதை கடந்த இருபதாம் தேதியிலிருந்து துவங்கி நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம் அவர்கள் மண்டல் வரைக்கும் எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய ஏற்பாட்டில் ஆகவே நாம் எல்லாருக்குமே இது எப்படி சேர்க்கணும் என்பது நமக்கு தெரியும் இதனுடைய மிஸ்டு கால் நம்பர் டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோர் இந்த எண்ணிலே நாம் மிஸ்டு கால் கொடுத்தா உடனடியாக உங்களுடைய என் கார்டில் அதை தான் எழுதியிருக்கு உங்களுடைய உறுப்பினர் நம்பர் அப்படின்னு வரும் வந்ததுக்கு பிறகு நாம் அதில் ஒரு லிங்க் வரும் அந்த லிங்கை நாம் தொட்டு உள்ளே போனால் நம்மோட தன் விவரங்கள் குறிப்புகள் அதில் சொன்னால் நமக்கு நம்ம ஃபோட்டோவையும் அனுப்பிச்சி வச்சா ஃபோட்டோவோட கார்டு உடனடியாக கிடைச்சிடும் ஆகவே நாம் நாடு முழுவதும் ஒரு ஒரு பூத்துக்கு இருநூறு உறுப்பினர் சேர்க்கறதுன்னு மினிமம் குறைந்தது இரநூறு உறுப்பினர் சேர்க்கறதுன்னு அகில இந்திய கட்சி நமக்கு குறிப்பு கொடுத்துருக்கு அதன்படி தமிழகத்தில் ஐம்பது ஒரு கோடி உறுப்பினர்கள் நாம் சேர்க்கறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் நாம் இதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆர்கனைசேஷன் சைனீஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களுக்கு ஒரே கட்சி தான் இங்க வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க நாம் அந்த மாதிரி கொண்டு வந்தால் ஏற்றுப்பாங்களான்னு தெரியலை அதனால் அங்கே வேறு கட்சி வச்சுக்க முடியாது அந்த மாதிரி இருந்தும் அவர்கள் வெறும் ஒன்பது லட்சம் ஒன்பது கோடி உறுப்பினர் தான் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினோரு கோடி உறுப்பினர்கள் கொண்டு உலகத்திலேயே மிக பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி விளங்குகிறது இந்த முறை போன தடவை நமக்கு ஆறு மாதங்களில் செஞ்சோம் ஆனால் இந்த முறை நாற்பத்தைந்து நாட்களில் இன்றையிலிருந்து துவங்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் நாம் ஒரு கோடி பேர் இங்கே சேர்க்கணும் தேசிய அளவில் நம்மளோட எர்லிய டார்கெட்டை நாமளே அந்த டார்கெட்டை மீறி அதிக உறுப்பினர்கள் சேர்க்கணும் ஆகவே நாம் இங்கு வந்திருக்கின்ற எல்லா காரியக்களும் உடனடியாக இந்த டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோர் அப்படிங்கிற நம்பரை ப்ரெஸ் பண்ணினா நமக்கு உறுப்பினர் நம்பர் வரும் வெல்கம் டு பிஜேபி கங்க்ராச்சுலேஷன்ஸ் யுவர் மெம்பர்ஷிப் நம்பர் ஈஸ் அப்படின்னு நம்ம வரவேற்று அந்த மெசேஜ் வரும் அதுக்கப்புறம் ஒரு லிங்க்கு வரும் அந்த லிங்க்கில் போய் நாம் நம்முடைய தன் குறிப்பு விவரங்களை அதில் நாம் ஃபில் அப் பண்ணினால் நமக்கு காடு கிடைக்கும் ஆகவே இன்னிக்கு மாண்புமே பாரத பிரதமர் மோடி அவர்கள் இது ஏதோ கட்சியினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக அல்ல இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவதிலே எல்லோருக்கும் பங்கு இருக்கிறது என்பதற்காக அவர்களை நாம் உறுப்பினராக சேர்க்கிறோம் ஆகவே அந்த மனோபாவத்தோடு நாம் கிராமங் கிராமமாக வீடு வீடாக சென்று இந்த உறுப்பினர் சேர்ப்பு திருவிழாவை வெற்றிகரமாக ஆக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்படுவது போல செயல்பட்ட அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்